அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, இப்பொழுது இந்த மொபைல் ஃபோன் நம்முடைய எல்லாருடைய கையிலையும் இருக்கிறது. இப்போ இந்த மொபைல் ஃபோனில் அதே போன்று கேமராக்களின் மூலமாகவும் சரி, ஃபோட்டோ பிடிப்பது, ஒருவர் ஒரு காட்சியை ஃபோட்டோ பிடிப்பது வந்து ஹலாலா ஹராமா என்று சில சகோதரர்கள் கேட்கிறார்கள். இதில் நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஃபோட்டோ பிடிப்பதில் ரெண்டு விஷயம் இருக்கிறது. ஒன்று, நாம் ஃபோட்டோ பிடிக்கிறது, இன்னும் ஒன்று அந்த ஃபோட்டோவை வந்து காட்சிப்படுத்துறது. ரெண்டு விஷயம் இருக்குது. இதில் முதலாவதுல நாம் கவனிக்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், ஃபோட்டோ பிடிக்கிறது என்பது சில அறிஞர்கள் சிலர் ஹராம் என்று சொல்றாங்க. அப்ப ஹதீஸ் வந்து அந்த தஸ்வீர் என்ற அந்த சூரா தஸ்வீர் என்ற அந்த சொல் பயன்படுத்தப்படுகிறது ஹதீஸ்ல. அப்ப எனவே இந்த சூரா உருவம் அமைத்தல் என்பதுக்குள்ள இந்த போட்டோ பிடிக்கிறதையும் அவர்கள் ஒன்றாக பார்க்கிறார்கள். உண்மையிலேயே போட்டோ பிடிப்பது என்பது நம்ம யாரையெல்லாம் நேரடியாக பார்க்கறதுக்கு நமக்கு அனுமதியோ அவங்கள போட்டோ பிடிக்கலாம். அதே போன்று நாம் யாரை நேரடியாக பார்க்க முடியாது அவங்கள நாம் போட்டோ பிடிக்க முடியாது. நேரடியாக பார்க்கிறவங்களை போட்டோவில் பார்க்கறதும் ஹராம். எனவே நாம் இதில் தெளிவாக என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், போட்டோ பிடிக்கிறது நாம் சொல்றோம் ஹலால், சுன்னத்து அப்படின்னு நம்ம சொல்ல வரையில்லை, ஹலால் அனுமதிக்கப்பட்டது என்று சொல்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், அப்ப சூரா முசவ்விரூன் உருவம் அமைக்கிறவர்கள் உருவம் அமைத்தல் சம்பந்தமா ஹதீஸ்ல வந்திருக்கிறதே, அதுக்குரிய த எச்சரிக்கையில் ஹதீஸ்ல வந்திருக்கிறது என்று சொன்னால், அது இந்த போட்டோ பிடிக்கிறது என்பது அதுக்குள்ள வராது. நல்லா தெளிவா புரிஞ்சு கொள்ள வேண்டும். போட்டோ பிடிப்பது என்பது நாம் வந்து ஒரு போன்லயோ அல்லது கேமராவிலையோ வந்து என்ன செய்றோம், ஒரு ஒரு காட்சியை வந்து இருக்கிறது அப்படி நக்கல் செய்றோம். அந்த போட்டோ பிடிக்கிறது என்பது இருக்கிற காட்சியை அப்படி என்ன செய்யறோம், பிரதி எடுக்கிறோம், போட்டோ காப்பி பண்றோம். அதாவது போட்டோங்கிறது என்ன, போன்ல நம்ம இருக்கிற அதே நான் தான் வரப்போறேன். அப்ப எனவே இதுல வரைகிறது என்பதோ அல்லது ஒன்று ஒன்று செதுக்கிறதோ என்பது வராது. ஏன் அந்த போட்டோ என்பது தடை செய்யப்பட்டிருக்கிற காரணம் என்ன, ஏன் அப்படி அறிஞர்கள் அப்படி சில சொல்றாங்க என்று சொன்னால், உண்மையிலே அந்த சூரா என்ற வார்த்தையை வச்சுதான் சொல்றாங்க. அப்ப அந்த சூரா என்பது தஸ்வீர் என்பது வந்து உதாரணமாக நான் வந்து ஒரு சிற்பம் ஒன்று செதுக்கிறேன், ஒரு இது ஒன்று செய்கிறேன், அது மாதிரி வந்து உருவம் ஒன்று கீறுறேன். இப்ப நம்ம என்னதான் ஒருவரை கீறினாலும் ஏதோ ஒரு குறை ஒன்று இருக்க போகுது, நம்மட இதுல குறை ஒன்று இருக்க போகுது. அப்ப எனவே அல்லாஹ்வுடைய படைக்குலத்தை இழிவுபடுத்துற மாதிரி, அல்லாஹ்வுடைய படைப்பு கொப்பாக நம்ம செயல்படுற மாதிரி வந்து ஒரு இது வரும். போட்டோ என்பது அப்படி இல்லை, நான் எப்படி இருக்கிறேனோ அப்படித்தான் வரப்போகுது. இப்ப சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இதுல ரெண்டு வகையான கருத்து சொல்லுவாங்க. சிலவங்க சொல்லுவாங்க போட்டோ பிடிக்கிறது ஹராம், ஆனால் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லுவாங்க. அப்ப இது வந்து முட்டாள்தனமான ஒரு கருத்து. ஏன் அப்படி சொல்ல மாட்டா, போட்டோவோட தொகுப்பு தான் வீடியோ. நீங்க வீடியோவை நல்லா எடுத்து பாருங்க, போட்டோக்களினுடைய தொகுப்பு தான் வந்து வீடியோ, போட்டோக்கள் தான் வீடியோவா வரப்போகுது. அப்ப எனவே இது என்னன்னு சொன்னால், இந்த சிகரெட் குடிக்கிறது ஹராம், சாராயம் குடிக்கிறது ஹலால்னு சொல்ற மாதிரி ஆயிரும். அப்ப எனவே இது மறு ஒரு மடத்தனமான ஒரு கருத்து. இன்னும் சிலர் வந்து போட்டோவும் ஹராம் வீடியோ ஹராம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இப்படி சொல்லக்கூடியவர்களுக்கு நாம சொல்ல வேண்டாம், வீடியோவும் ஹலால் போட்டோ பிடிக்கிறதும் ஹலால். ஏன் ஹலால்னா தஸ்வீர்ன்னு நீங்க சொல்ற அந்த சூரா என்பது இதுக்குள்ள வருது இல்லை, இது வந்து ஒரு கருவியை வச்சு நம்ம ஒரு படத்தை பிடிக்கிறோம். அப்படி பார்த்தால் இன்றைக்கு வீடியோ எடுக்கிறது, இப்ப போட்டோ பிடிக்கிறது ஹராம்னு சொல்லி வீடியோ எடுத்தால் இன்றைக்கு எல்லா அறிஞர்களுமே நாம பார்க்கிறோம், எல்லா அறிஞர்களுடைய, அதாவது இப்போ நவீன கால சலஃப் அறிஞர்கள், குர்ஆன் சுன்னா பேசக்கூடிய அறிஞர்கள் எல்லாருடைய வீடியோக்களும் நாம் பார்க்கிறோம். ஒரு சிலர் இல்ல மாஷா அல்லாஹ், ஒரு சிலர் அப்படி இருக்கிறாங்க. ஆனா சிலவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா வீடியோ ஹலால், போட்டோ வந்து ஹராம்னு சொல்லுவாங்க. அதுக்கு நியாயமா எந்த ஒரு லாஜிக்குமே லாஜிக்குமே அதுல இல்லை. எனவே நாம இதில் தெளிவாக புரிஞ்சுக்கணும் வேண்டாம். அந்த சூரா உருவம் அமைத்தல் என்பது ஒன்று படம் வரைகிறதை குறிக்கும், வரை படம் வரையதை குறிக்கும், அல்லது நாம் செய்யற மனிதர்கள் உற்பத்தி செய்யற இந்த சிலைகள் அதுகளை குறிக்கும். இதுதான் குறிக்குமே தவிர இது வந்து நான் அப்படி இருக்கிறேன் என்ன பிரதி எடுக்கிறோம். இப்ப கண்ணாடியில நம்ம முகத்தை பார்க்குற மாதிரி இந்த போட்டோ பிடிக்கிற விஷயம். இப்ப நான் மொபைல் போன்ல எடுக்கிறோம், அப்படி அழிச்சிட போறோம். இப்ப இன்னும் ஒரு விஷயம் என்னடா, இப்ப போட்டோ பிடிச்சி இந்த மாட்டி வைக்கிறது இருக்குதே, அதை பிரிண்ட் எடுத்து அதை கழுகி என்ன செய்வாங்க, முதல் கேமராவில் எடுத்து கழுகி அந்த ஆல்பத்துல வச்சுப்பாங்க. அது மறைச்சு வைக்கிறது தப்பு கிடையாது, ஆல்பத்துல போட்டு வைக்கிறது பிரச்சனையே இல்லை. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பார்த்தாங்க, ஆயிஷா நாயகியோட வீட்டுல முன்னுக்கு இருந்தது, திரைக்கு முன்னால் அப்படி போடப்பட்டிருந்து உருவம் இருந்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, என்ன சொன்னாங்க, அதை தலவாணியை மாத்த சொன்னாங்க. அப்படின்னு எடுத்து அதை பத்த வைக்க சொல்லி இருப்பாங்க. அப்ப என்ன, அது முன்னுக்கு காட்சிப்படுத்துறது பிள்ளை. எனவே அது தலவாணியில அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க பிச்சு போட்டு அதை தலவாணி கூரையா மாத்துனாங்க. சரி, அதை வந்து அதை எப்படி உருவத்தை இல்லாமல் ஆக்குனாங்களோ அது ரெண்டாவது விஷயம். மாற்றமாக அவங்க வந்து அதை காட்சிப்படுத்துறது தான் வெறுத்தாங்களே தவிர தலவாணியில போடுறது வெறுக்க இல்லை. அப்படியே காட்சிப்படுத்தக்கூடாது, நம்ம போட்டோ எடுக்கலாம், ஆனா காட்சிப்படுத்துறது ஒரு ஃப்ரேம் பண்ணி மேல தொங்க வைக்கிறதெல்லாம் இது ஹராமான விஷயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது அல்லாம நேரடியா அந்த மொபைல்ல எடுக்கிற போட்டோ அப்படின்னா நீ கண்ணாடியிலையும் பார்க்க கூடாது, முகத்தை பார்க்க கூடாது, கண்ணாடியில முகத்தை பார்க்க கூடாது. யாருமே தன்னுடைய உருவத்தை எதுலயும் ஒண்ணுமே பார்க்க முடியாது. சிலவங்க வந்து இக்கட்டான சூழ்நிலையில என்ன செய்வாங்கன்னா போன்ல முன்னுக்கு வச்சுட்டு அப்படியே போட்டோ செல்ஃபி எடுத்து தான் பார்ப்பாங்க, என்ன சரி இருக்குதா, அல்லது அந்த கண்ணாடி மாதிரி போட்டோவிலே இருக்கக்கூடிய அந்த கேமரா வச்சு தான் என்ன செய்வாங்க, முகத்திலையும் இதெல்லாம் பார்த்துக் கொள்வாங்க. அப்ப இப்படியான விஷயங்கள்லாம் இதுல இருக்குது. அப்ப அந்த சூரா அதுல அதாபு செய்யப்படுவாங்க. அதே போன்று அது சம்பந்தமாக வந்து இருக்கக்கூடிய அதை அஹ்யுமா ஹலக்தும், நீங்க ப படைச்சதை வந்து நீங்க உயிர் கொடுங்கன்னு சொல்றது எல்லாமே வந்து இந்த உருவம் அமைக்கிறது, அது மாதிரி உருவப்படங்கள் எந்த காரணம் இல்லாம வரைகிறது தான் சொல்லப்பட்டிருக்கு. சில ஸ்கூல்ல வந்து என்ன செய்வாங்கன்னா பிள்ளைகள் கண்டிப்பாக படிக்கிறதுக்காக சில சில உருவங்கள் எழுத சொல்லுவாங்க. அது வந்து அந்த நேரத்துல மட்டும் அவங்களுக்கு அனுமதி நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அது அல்லாம வந்து இப்ப மரம் அதுகள் இதெல்லாம் வந்து பொதுவாகவே அதுக்கு அனுமதி இருக்கிறது. உயிர் உள்ளவைகளை நம்ம என்ன செய்யும் கீறுகின்ற பொழுது அது வந்து சும்மா ஆர்ட் பண்றாங்க, சித்திரங்கிறாங்க, அங்க வரைகிறாங்க அங்க வரைகிறாங்கன்னா அது ஹராம். சித்திரங்கிறது அந்த உருவப்படத்தை கீறுறது. அது அல்லாம ஒரு ஸ்கூல்ல ஒரு நிர்பந்தத்துக்கு செய்யறோங்கிறது பிரச்சனை அல்ல. அது அதே மாதிரி வந்து இந்த போட்டோக்கள விஷயத்துல வந்து நம்ம தாராளமாக என்ன செய்யலாம், போட்டோ நீங்க வேண்டிய மாதிரி தாராளமாக எடுக்கலாம்.
இது அனுமதிக்கப்பட்டது. நம்ம அல்லாஹ் ஹலாலாக்குன ஒன்றை ஹராமாக்குறதுக்கு நேரடியான ஒரு நஸ் வரணும், அவ்வளவுதானே. அப்ப எனவே இது வந்து இந்த உருவம் அமைத்தல் என்பது ஒரு நிழல் இருக்கக்கூடிய ஒன்று, அவ்வளவுதானே. ஒரு நிழல் இருக்கக்கூடிய ஒன்று, அல்லது உருவம் வரையக்கூடிய, வரைஞ்சி அந்த அல்லாஹ்வுடைய படைகோலத்தை வெளியே வாக்குறது, அல்லது ஒரு சிற்பம் மாதிரி செதுக்கிறது. ஏன்டா அதை பார்த்து அவர்கள் நாளடைவில் அதை வணங்க ஆரம்பிப்பாங்க, அதை கும்பிட ஆரம்பிப்பாங்க, அப்படி அப்படி அது வேற வழி கொண்டு போகும். இது அப்படி இல்லை. இப்ப வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு போட்டோ எடுத்து வைக்கிறோம், அது நமக்கு ஞாபகமா இருக்குது. அது மாதிரி ஒரு நல்ல நல்ல நோக்கங்கள், பல நோக்கங்கள் இருக்குது. சில விஷயங்கள் வந்து நம்ம ஆதாரத்துக்கு தேவைப்படுது, சில இடங்கள் ஞாபகத்துக்கு தேவைப்படுது. இது அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தின ஒரு வசதி வாய்ப்புன்னு எடுத்துட்டு போக வேண்டியதான். அது எனவே அந்த ஹதீஸுடைய காரணியை வச்சு தான் நம்ம புரிந்து கொள்ளணுமே தவிர சொல்லுக்கு சொல் நம்ம பார்க்க போனோம்னா இந்த உலகத்துல வாழவே இயலாது, உலகத்துல வாழவே இயலாது. தானே. அப்ப நீங்க வந்து ஆடியோ பேச இயலாம போவோம். ஏன்னா அதை வந்து ஒரு பொம்பளை குரலுக்கு மாத்துறதுக்கும் இப்போ எப்ப இருக்குது. அப்ப மாத்தி விட்டா அப்ப நீங்க பொம்பளைக்கு ஒப்பாகிறதாக மாறிடும். அதே போன்று யூடியூப்ல நீங்க அப்லோட் பண்ற வீடியோக்கள் எடுத்துக்கொண்டு அது ஹராம் கூட இருக்குது. நிறைய நிறைய ஆபாச படங்கள், சினிமா படங்கள்லாம் இருக்குது. எனவே கீழே ஒரு ஆபாச படம், மேல ஒரு சினிமா படம், நடுவுல உங்களோட பயான் வீடியோ போகுதுன்னா அப்ப யூடியூப்ல நீங்க யூஸ் பண்ணக்கூடாது, ஹராம். ஃபேஸ்புக் ஹராம், வாட்ஸ்அப் ஹராம், அது மாதிரி இன்ஸ்டாகிராம் ஹராம், எல்லாம் ஹராம்னு சொல்லிட்டு போக வேண்டி வரும். அப்ப எனவே வந்து அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹலக்கல் முத்தனத்தியூன், கூர்ந்து கூர்ந்து நுண்ணிப்பா சம்பந்தமே இல்லாத விஷயங்களை எல்லாம் ஹராம் ஹராம்னு சொல்றவர்கள் அழிந்து போனவர், அழிந்து போகட்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இது இதுக்கு குறிப்பா சொல்ல இல்லை, பொதுவாகவே எல்லா விஷயத்தையும் நூலுக்கு நூல் பார்த்துட்டு அல்லாஹ் ஹலாலாக்குனது எல்லாம் ஹராமாக்க போறது வந்து நம்ம அது அது அவங்க அவங்களோட நிலைப்பாடு நம்ம வச்சுட்டு போக வேண்டியதானே தவிர இது பொதுவானதாக மக்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு சில அறிஞர்கள் இப்படி சொல்லியிருக்கிறார்கள், அதை நம்ம மறுக்க இல்லை. அது அவங்களுடைய இஜ்திஹாத். அல்லாஹ் தஆலா வந்து அதுக்கு அவங்க கூலி கொடுக்க போதுமான. அது அல்லாம வந்து திணிக்க போறது, கருத்து திணிக்க போறது, அந்த அதைத்தான் நாங்க சொல்றோம். அப்படி நீங்க திணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய கருத்தை நம்ம சொல்லலாம். இப்ப நான் என்னுடைய கருத்தை நான் சொல்றேன். அது அதனால வந்து இதுல தெளிவான ஒரு நஸ் ஒன்று நமக்கு தடை வந்தில்லை. எனவே அந்த சூரத் என்பதை நம்ம கொஞ்சம் வலிந்து சும்மா வந்து இந்த போன்ல எடுக்கிற போட்டோக்களுக்கு எல்லாம் வந்து நம்ம கொடுக்கிறது என்பது அது பொருத்தமான கருத்து அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.